மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த நல் வணக்கங்களும் வாழ்த்துகளும். தொடர்ந்து மகாகவி பாரதி எழுதிய பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் பார்த்து வருகிறோம். துரியோதனனுடைய பொறாமை எண்ணங்கள் அவனை எவ்வளவு பாடாக படுத்தி வருகின்றன. ராசசூய யாகத்திலே பாண்டவர்கள் நடத்திய வேள்வியை பார்த்துவிட்டு அவன் மனம் எவ்வளவு புண்பட்டது, எவ்வளவு கேடுகட்ட சிந்தனையோடு அவன் புலம்பினான் என்பதை பற்றியெல்லாம் நேற்று வரை நாம் கண்டு உணர்ந்தோம். இதற்கு வேறு தீர்வு என்ன என்று அவனுக்குள்ளாகவே அவன் கேள்விகள் கேட்கின்றான். இவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால், இவற்றிலிருந்து மனத்தாக்கம் மனத்தாங்கல் மாறுபட வேண்டும் என்று சொன்னால், இதற்கு ஒரே மருந்து அருமை மாமன் சகுனியை சந்திப்பதுதான். சகுனியை சந்தித்தால் ஒழிய நம் மனத்திலே உறைந்து கிடக்கிற கவலைகளுக்கும் தீய எண்ணங்களுக்கும் ஒரு வடிகால் கிடைக்காமல் போய்விடும். நாம் இப்படியே புலம்பியே அழிந்து விடுவோம் என்று கருதி மாமன் சகுனியை சந்திக்கின்றான். சகுனியை சந்தித்து பலவாறாக அந்த ராசசூய யாகத்திலே நீயும் பார்த்தாயே மாமா, மாமனே நீயும் பார்த்தாயல்லவா, எவ்வளவு ஒரு எகத்தாளம், எவ்வளவு ஒரு ஏற்றம் கலந்த துணியோடு தருமன் உள்ளிட்ட பஞ்சபாண்டவர்கள் அங்கலாய்த்தார்கள் என்பதை நீயும் பார்த்தாயல்லவா. என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் பரவாயில்லை, இழப்பு யாருக்கு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, பாண்டவர்களினுடைய புதல்வர்களை அழிப்பதற்கு உபாயம் ஒன்று நீ சொல்ல வேண்டும். அவர்கள் வாழ்வை, அவர்கள் வளத்தை, அவர்கள் அதிகாரத்தை, அவர்கள் கொண்டிருக்கிற அந்த புகழை அழித்தே ஆக வேண்டும் என்று துடிப்போடும் மனப்பதைப்போடும் திகைப்போடும் மாமன் சகுனியிடம் எடுத்து வைக்கின்றான். மாமன் சகுனி ஏற்கனவே பொல்லாத சிந்தனையோடு இருப்பவன். இவன் தூபம் ஏற்றுகிறதை பார்த்துவிட்டு சகுனிக்கு என்ன சொல்லவா வேண்டும்? சகுனியிடம் அங்கே நடந்ததையெல்லாம் மேலும் மேலும் நினைத்து நினைத்து பார்த்து வெம்பி வெதும்பி மனம் நைந்து கைந்து என்னென்னவெல்லாம் சொன்னான் துரியோதனன் என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். உலகு தொடங்கிய நாள் முதலாக நம் சாதியில் புகழ் ஓங்கி நின்றார் இத்தருமனை போல் எவர்? மாமனே, இலகு புகழ் மனு ஆதி முதுவர்க்கும் மாமனே, பொருள் ஏற்றமும் மாட்சியும் இப்படி உண்டுகொள் மாமனே. கலைகள் உணர்ந்தனல் வேதியர் பாவலர் செய்தவாம் பழம் கற்பனை காவியம் பற்பல கற்பனை கற்றனை மாமனே.
பல கடல் நாட்டையும் இப்படி வென்றதை எங்கனும் சொல்ல பார்த்ததுண்டோ, கதை கேட்டதுண்டோ புகழ் மாமனே என்று நைந்து கைந்து வெந்து நொந்து மனம் துடித்து பதை பதைத்து கதை கதையாய் மாமனிடம் கதைக்கின்றான் துரியோதனன். என்றைக்காவது உலகம் தோன்றிய நாள் முதலாக இன்று வரை தருமன் உள்ளிட்ட பஞ்ச பாண்டவர்களுக்கு கிடைத்த புகழ் வேறு யாருக்கேனும் கிடைத்திருக்கிறதா? நம் குலத்திலே இதுவரை இவர்களைப் போல புகழை பெற்றதுண்டா? நமக்கு முன்னால் மனு உள்ளிட்டவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள், முன்னோர்களாக ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்காத புகழ் கூட இந்த தருமனுக்கும் அவன் தம்பியர்களுக்கும் கிடைத்திருக்கிறதே மாமனே. நினைத்து பார்த்தாயா? கவிஞர்கள், வேதியர்கள், முனிவர்கள், எழுத்தாளர்கள் இவர்கள் எழுதி படைத்திருக்கிற கற்பனை காவியத்தில் கூட இவ்வளவு புகழ் நீ படித்திருக்க மாட்டாயே மாமனே. நீ படித்த இலக்கியங்களில், நீ படித்த கற்பனை காவியங்களில் இவ்வளவு புகழ் யாருக்கேனும் கிடைத்திருக்கிறதா மாமனே? எதை மறக்கச் சொல்லுகிறாய்? என் எண்ணம் விட்டுவிடும் என்று நீ நினைக்கின்றாய் மாமனே. பொருள்கள் வந்து குவிந்ததற்காகவா நான் பொறாமைப்படுகிறேன்? அது ஒரு பக்கத்திலே எனக்கு இருந்தாலும் கூட நான் அவர்கள் மேல் கொதிப்பதற்கு, அவர்கள் மேல் வெறுப்பை பதிப்பதற்கு இன்னும் பல காரணங்கள் இருக்கின்றது மாமனே. உன்னிடத்திலே நான் சொல்ல இருக்கின்றேன். என் குருட்டு தந்தைக்கு இவையெல்லாம் புரிகிறதா? நீ போய் எடுத்துச் சொல். என் தந்தையாகிய விழியற்ற திருதராஷ்டிரனிடம் போய் நீ சொல். நீ சொன்னாவலாவது கேட்பானா என்று தெரியவில்லை. அவர்கள் மீது அளவு கடந்த பாசத்தை அவன் வைத்திருக்கின்றான். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். வியாச பாரதத்திலும் வில்லி பாரதத்திலும் திருதராஷ்டிரன் முழுக்க கெட்டவனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். பாண்டவர்கள் மீதெல்லாம் அவன் வைத்திருக்கிற அன்பு பொய்யாக அங்கே சுட்டப்படுகிறது. வெளியே அன்புள்ளவனாக திருதராஷ்டிரன் நடித்துக் கொண்டு பாண்டவர்களை பார்த்தாலே உள்ளம் எரிகிற கனல்கிற திருதராஷ்டிரனைத்தான் வியாச பாரதத்தில் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் பாரதி பாண்டவர்களின் பாண்டுவின் புதல்வர்கள் மேல் சற்று பாசம் வைத்த திருதராஷ்டிரனாக இங்கே படைத்திருக்கின்றார். சூதை வெறுப்பவன் தான் திருதராஷ்டிரன் வியாச பாரதத்திலும் என்றாலும் கூட அங்கே பாண்டவர்கள் மேல் வெறுப்பை காட்டுகிற திருதராஷ்டிரனாகவே தொடர்ந்து படைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் சின்ன மாற்றம் செய்து, சிற்சில மாற்றத்தை செய்து பாண்டவர்கள் மேல் லேசான அன்பு வைத்திருக்கிற திருதராஷ்டிரனாக இங்கே மகாகவி பாரதி பாத்திர படைப்பினை உருவாக்கி இருக்கின்றார். அதனால்தான் துரியோதனன் மாமனிடம் சொல்லுகிற பொழுது இதனை எல்லாம் அவ்விழியற்ற தந்தையின் பால் சென்றே சொல்லி இங்கு இவர் மீது அவனும் பகை எய்திடச் செய்குவாய். மிதம் மிகும் அன்பு அவர் மீது கொண்டான். அவன் கேட்கவே அந்த வேள்வி கண்டு என் உயிர் புண்படும் செய்தி விளம்புவாய் என்று திருதராஷ்டிரனிடம் போய் அங்கே நடந்ததையெல்லாம் விவரித்து நீ சொல்வாயாக, விரிவாக சொல்வாயாக. மாமனே, உனக்கு இது பொறுக்கிறதா? என்னுடைய வேதனை உனக்கு புரிகிறதா? அந்யோன்யமாக மாமனிடம்தான் தன் உள்ள கிடக்கையை எல்லாம், உள்ளத்திலே ஒளிந்து கிடந்த அந்த சூதுவாது எண்ணங்களை எல்லாம் பந்தி போட்டு பரிமாறுகின்றான் துரியோதனன். இவற்றையெல்லாம் நீ போய் சொல். அவன் கேட்கவே என் தந்தை விழியில்லா திருதராஷ்டிரன் கேட்குமாறு, அவனுக்கு புரியுமாறு, அவன் தெரிந்து கொள்ளுமாறு, அவன் உணர்ந்து கொள்ளுமாறு நீ எடுத்துச் சொல்ல வேண்டும் மாமனே. அந்த வேள்வி கண்டு என் உயிர் புண்படும் செய்தி நீ விளம்புவாய். எதனால் அவனிடத்திலே அழுத்தி சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்? மிதம் மிகு அன்பு அவர் மீது கொண்டான். என்னிடத்திலே இருக்கிற பாசத்தை காட்டிலும் அவர்கள் மீதல்லவா அவன் பாசம் வைத்திருக்கின்றான். எனவே எடுத்து கூறு, என்னுடைய பொறாமை அந்த பொருள்களால் வந்ததல்ல, இன்னும் பல காரணங்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் நான் சொல்லுகின்றேன். எல்லாவற்றையும் தொகுத்தும் பகுத்தும் வகுத்தும் என் தந்தையிடம் போய் நீ கூற வேண்டும் என்று மாமன் சகுனியிடம் துரியோதனன் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றான். வேறு என்னவெல்லாம் சொல்லச் சொன்னான் துரியோதனன் என்பதனை நாளைய தினம் சந்திப்போமா, சிந்திப்போமா? நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.